Hello friends, welcome to our channel Oh My Thagaval. So இன்னைக்கு வந்து December thirty first twenty twenty four, which means last day of the இயரில் தான் உட்காந்துட்டு இருக்கோம். பயங்கர எக்ஸைட்டடாக இருக்குது ஃபார் the new year. இங்கே இன்னும் கொஞ்ச நேரத்தில் இங்கே நியூ இயர் ஈவ் வந்து ஸ்டார்ட் ஆக போகுது. ஆல்மோஸ்ட் வந்து இந்தியாவில் இன்னும் கொஞ்சம் ஃபியூ ஹவர்ஸில் வந்து உங்களுக்கு வந்து நியூ இயரே வந்துடும். இந்தியாவிலலாம் வந்த வாட்டி தான் எங்களுக்கு ஒரு டுவெல் ஹவர்ஸ் சாலிடாக டுவெல் ஹவர்ஸ்க்கு அப்புறம் தான் இங்கே சியாட்டலில் நம்ம டைம் லோக்கல் டைமுக்கு நியூ இயரே வரும். ஸோ நம்ம பார்க்குற எல்லா வியூவர்ஸ்க்குமே வந்து அட்வான்ஸ் ஹாப்பி நியூ இயர். அதுக்கு உன் விஷஸ் சொல்லு பார்ப்போம்.
Happy New Year, everybody!
S, நம்ம சேனல் oh my தகவல் பார்க்குற எல்லா வியூவர்ஸ்க்கும் இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். எல்லாருக்கும் எங்களோட பெஸ்ட் பெஸ்ட் விஷஸ். இந்த வருஷம் எல்லாத்துக்கும் நல்லா அமையணும்.
ஸோ டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோரே முடிய போகுது.
எஸ்,
இந்த வருஷம் எப்படி போச்சு உனக்கு overall, both personal as well as like channel perspective?
இந்த வருஷம் Personal and channel S நல்லா போச்சு. நிறைய அப்ஸ் அண்ட் டவுன்ஸ் இருந்துச்சு அஃப்கோர்ஸ். பட் எல்லாத்தையும் கூட்டி கழிச்சு பார்த்தா நல்லா போச்சு அப்படின்னு தான் சொல்லுவேன்.
அப்படின்னா நல்லா போச்சு.
அப்படி என்ன நல்லா போச்சுன்னா, பேசிக்காக வந்து இந்தியா travel பண்ணோம். ஸோ அம்மா அப்பா நம்ம இன்லாஸ் ரிலேட்டிவ்ஸ் எல்லாத்தையுமே போய் மீட் பண்ணோம். ஸோ அதுவே வந்து ஒரு இந்த வருஷத்துக்கான ஒரு மிகப்பெரிய ஹைலைட் அப்படின்னு நான் சொல்லுவேன்.
சரி, என்ன நல்லா போகல?
<laughs> என்ன நல்லா போகல, என்ன பண்ணலை இந்த வருஷம் ஆக்சுவலி எப்படின்னா வந்து இப்போ
So last year December thirty first ஒன்று ஒன்று வந்து ஒரு கோல் செட் பண்ணல, அந்த கோல் கம்ப்ளீட் பண்ணியா?
<laughs> பண்ணலையே.
என்ன கோல் அது?
It is அது என்னன்னா வேற ஒன்றும் இல்லைங்க. லைக் வந்து ரெகுலராக வந்து ஒரு பாடி ஃபிட்னஸ் வந்து ஸ்டார்ட் பண்ணும். ஒரு சர்டன் ஏஜுக்கு மேலே வந்து எல்லாருமே வந்து ஃபிட்னஸும் வந்து நம்ம கண்டிப்பாக, அதுவும் லேடிஸ் எஸ்பெஷலி கான்சென்ட்ரேட் பண்ணணும் அப்படின்ட்டு பிளான்லாம் பண்ணி ஆரம்பித்தோம். பட் அது வந்து ஒரு அட்டர் ஃப்ளாப் ஆச்சு இந்த வருஷம்.
I think ஒரு ஃபஸ்ட்டு ஒரு ஒன் வீக் மட்டும் தான் ஃபாலோ பண்ணேன்னு நினைக்கிறேன்.
ஒன் வீக் டூ வீக் போயிருப்பேன் at the max.
ஆமாம்,
Gym actually join பண்ணியிருந்தோம். ஒரு டூ வீக் மேக்ஸ் போனேன். பட் அதுக்கப்புறம் ஃபார் சம் ரீசன்ஸ் வந்து ஃபாலோ பண்ண முடியல. எஸ், ஸோ அது இந்த வருஷம் வந்து மிஸ் ஆனது. மேபி டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ் வந்து ஃபாலோ பண்ண ட்ரை பண்ணலாம். ஓகே,
சேம் கோல் அக அகைனா இல்லை வேறு ஏதாவது கோலா?
இல்லை அதே கோல் தான். அதை நம்ம ஃபாலோ பண்ணிட்டோம்னாலே ஒரு பெரிய அச்சீவ்மெண்ட் அப்படின்னு நான் நினைப்பேன். எஸ்,
ஓகே, ஸோ அந்த கோலும் ஃபாலோ பண்ணணும், கோலையும் கம்ப்ளீட் பண்ணணும். அதுதான் பெரிய கோல்.
கண்டிப்பாக ட்ரை பண்ணலாம் கண்டிப்பாக. Best, all the best for both of us.
okay,
நீங்களும் தான் வரணும் ஜிம்முக்கு, நான் மட்டும் தனியாக போக முடியாது.
ஏண்ணா ஆத்விக், டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ்ல நீ என்ன பண்ணணும்? What you want to do?
I need to work on like getting up at the right time.
Okay.
Like sometimes um you need to like remind me to like wake up.
Yeah.
I need to work on with that.
Oh, <laughs> you need to work on that.
Okay, so you need to stay on time.
Yep, stay on time.
Stay on time.
So
Not only uh, like waking up, uh, you need to stay on time in doing your activities.
Yes, school.
ஆ எல்லாமே ஏதோ No reminders.
With no reminder.
ஒன்றுக்கு அதிக டைம் ஆச்சு போய் ஹோம்ஒர்க் பண்ண, அதிக டைம் ஆச்சு எந்திரி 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 பஸ்ஸுக்கு டைம் ஆச்சு, அந்த மாதிரிலாம் வந்து இனிமேல் வந்து அம்மா அப்பா சொல்ல மாட்டோம். So maybe like twenty twenty five you can try to do it on your own. Okay.
Twenty twenty ஃபோரில் வந்து உன்னோட சேனல் பெர்ஸ்பெக்டிவ்ல வந்து ஒரு ஹைலைட்டான விஷயம் அப்படின்னா என்ன சொல்லுவ நீ?
ஹைலைட்ஸ் அப்படின்றதோட லைக் சேனல் அப்படின்ட்டு இல்லை, நம்ம ஃபேமிலி ஆஸ் சச்சாவே வந்து ஸ்பெஷலாக நான் யோசிக்கிறது வந்து எந்த வருஷமும் பண்ணாத ஒரு விஷயம்னா நம்ம இந்த வருஷம் டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோர் வந்து அஸ் அ ஃபேமிலியாக வந்து நிறைய டெஸ்டினேஷன் வந்து travel பண்ணியிருந்தோம். நிறைய புது புது டெஸ்டினேஷனுக்கும் travel பண்ணுற ஆப்பர்ச்சுனிட்டி வந்து கிடச்சிது. ஸோ அதெல்லாம் வந்து கண்டிப்பாக ஒரு ஸ்பெஷல் அப்படின்னு தான் சொல்லுவேன்.
எங்கெங்கெல்லாம் போன சொல்லு பார்ப்போம்.
Starting from the year twenty twenty four Feb, அந்த ஜான் ஃபெப் அந்த டைமில் ஃபர்ஸ்ட் வந்து நம்ம இதுக்கு சாண்டியாகோ, அங்கே கலிஃபோர்னியாவில் சாண்டியாகோ லெகோலேண்ட் போனோம். ஞாபகம் இருக்கா அத்விக்?
Yeah.
லெகோலேண்ட் போனோம். அது வந்து ஒரு தீம் பார்க் மாதிரி. ஸோ kids எல்லாம் ஆத்விக்லாம் செம்மையாக என்ஜாய் பண்ணாங்க. ஸோ அதுக்கப்புறம் வந்து நம்ம ஃபார் the first time வந்து ஹவாய் வந்து travel பண்ணோம். அது வந்து இங்கே வந்து ஒரு பக்கெட் லிஸ்ட்ல இருக்கிற ஒரு பீச் டெஸ்டினேஷன் அப்படின்னு கூட சொல்லலாம்.
நிறைய பேத்துக்கு அது ட்ரீம் டெஸ்டினேஷன் கூட.
ஆமா, நிறைய பேர் இங்க யூஎஸ்ல இருக்கவங்களுக்கே வந்து அது ஒரு ட்ரீம் டெஸ்டினேஷன். ஸோ எங்களுக்குமே அது ட்ரீமா தான் இருந்தது. இந்த வருஷம் ட்ரீம் கம் ட்ரூ மாதிரி. ஸோ ஹவாய் வந்து travel பண்ணோம். ஹவாயில உனக்கு என்ன ஆத்விக் ரொம்ப பிடிச்சது?
I like the snorkeling, and my first time I went to helicopter ride.
ah Yes, correct. நம்ம ஹவாயில நிறைய நம்ம இப்போ ஃப்ளைட் ஜேர்னி வந்து ரொம்ப கேஷுவலாக பண்ணுறது தான். But for the first time வந்து ஒரு ஹெலிகாப்டர்ல வந்து ஏறி ஸோ ஹெலிகாப்டர் ரைடு வந்து நம்ம எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணது வந்து ரொம்ப ஸ்பெஷலாக இருந்தது. ப்ளஸ்
அந்த ஹோல் ஐலண்டே வந்து ஹெலிகாப்டரில் காமிச்சாங்க.
ஆ கம்ப்ளீட்டா அந்த தீவை ஃபுல்லாவே வந்து ஹெலிகாப்டர், அதாவது ஒரு பேர்ட்ஸ் ஐ வியூல இருந்து உட்காந்துட்டு அப்படியே ஃபுல்லா வந்து எக்ஸ்ப்ளோர் பண்ணி பார்த்தோம். ஆதிக்லாம் வந்து செம்ம வேற லெவல் எக்ஸைட்டடா வந்து என்ஜாய் பண்ணா. ஈவன் நாங்களுமே வந்து செம்மையா என்ஜாய் பண்ணோம். ஆஹ் அதுக்கப்புறம் ஸ்நார்க்லிங். இதுக்கு முன்னாடி வந்து நாங்கள் ஸ்நார்க்லிங் அந்த ஒரு விஷயம் வந்து லைஃப்ல ட்ரை பண்ணதே இல்லை. ஃபர்ஸ்ட் டைம் வந்து எகெயின் ஹவாயில தான் வந்து அந்த வாட்டர் ஆக்டிவிட்டியும் ட்ரை பண்ணோம். ஸோ கண்டிப்பாக ஹவாய் போனதுக்கு இதெல்லாம் வந்து ஒரு மிகப்பெரிய ஸ்பெஷாலிட்டிஸ் அப்படின்னு சொல்லுவேன். ஸோ அதெல்லாம் தாண்டி வேற எங்கே போனோம்? நியூயார்க் போனோம். எஸ், ஸோ நியூயார்க் வந்து அங்கே வந்து ஒரு travel பண்ணுற ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி இருந்தது. ஸோ நியூயார்க் சிட்டியில் போய் எஸ் ஒரு ஷார்ட் ட்ரிப்.
ஒரு ஷார்ட் ட்ரிப் தான், I think three days தான் நினைக்கிறேன். ஆமாம்.
ஏன்னா இது வந்து ஒரு தேர்ட் ஆர் ஃபோர்த் டைம் நினைக்கிறேன் நம்ம விசிட் பண்ணுறது. ஸோ இது ஒரு ஷார்ட் ஒரு த்ரீ ஃபோர் டேஸ் டைம் தான். ஸோ எஸ், குயிக்காக அங்கே போனோம். அங்கேயுமே ஒரு சில வீடியோஸ்லாம் நான் எடுத்து வந்து நம்ம சேனலில் வந்து ஷேர் பண்ணியிருப்பேன். அதுக்கப்புறம் வேற எங்கேப்பா போனோம்?
வேற என்ன இன்டர்நேஷ்னல் கண்ட்ரீஸ் என்ன விசிட் பண்ண?
இன்டர்நேஷ்னல் யா அதுக்கப்புறம் வந்து நம்ம S correct Mexico போனோம்.
Mexico?
அப்புறம் வந்து கனடா அதுவும் போனோம். இது எல்லாமே வந்து for the first time visit பண்ண கண்ட்ரீஸ் தான். இதுக்கு முன்னாடி travel பண்ணதே இல்லை. ஸோ இது எல்லாமே வந்து டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோரில் நடந்த விஷயங்கள். அதை தாண்டி வந்து அஃப்கோர்ஸ் வந்து நம்ம வந்து இந்தியா travel பண்ணோம். அது வந்து மறக்கவே முடியாத ஒரு ட்ரிப். அது ரொம்ப எமோஷ்னலான ஒரு ட்ரிப் அப்படின்னு கூட சொல்லுவேன். ஸோ இந்தியாவிலேருந்து எகெயின் வந்து மலேசியா விசிட் பண்ணோம். அதுக்கப்புறம் ஃபார் the first time வந்து லைஃப்பில் வந்து மால்தீவ்ஸ் வந்து ஒரு சிக்ஸ் டேஸ் வந்து விசிட் பண்ணோம். ஸோ எஸ், இதெல்லாம் வந்து பண்ணனால நிறைய இடங்களுக்கு வந்து இந்த வருஷம் வந்து நம்ம பேசிக்லி travel பண்ணியிருக்கோம்.
ஸோ அப்பார்ட் ஃப்ரம் இந்தியா உன்னோட ஃபேவரட் டெஸ்டினேஷன் என்ன? இத்தனை இடத்துக்கு போன, எது வந்து most favourite other than India?
ம்.
India டிஃபால்ட்டாக சொல்லிடுவ.
Yes, India default. Other than India, Legoland உனக்கு
The Legoland trip.
ஸோ ஆத்விக்கு வந்து லெகோ லேண்டு, உனக்கு
பிடிக்குமா? ஆமா, ஆப்வியஸ்லி அவனுக்கு அவனுக்கு ஏரியா பிளேஃபுல்லா இருக்கிற மாதிரி.
Disneyland.
Disney இந்த வருஷம் போகல, அது நம்ம ப்ரீவியஸ் இயர் போனோம்.
Disneyland இந்த வருஷம் போலடா, டுவெண்ட்டி டுவெண்ட்டி த்ரீல போனோம். சரி, ஓகே, இந்த வருஷம் லெகோ லேண்ட்.
ப்ரீவியஸ்.
உனக்கு என்ன ஃபேவரட்?
எனக்கு வந்து எஸ், என்ன என்ன சொல்லலாம், ஐயோ it's tie break மாதிரி. ஏன்னா ஹவாய் அண்ட் மால்தீவ்ஸ் ரெண்டுமே வந்து ஒரு ஃபேண்டாஸ்டிக்கான ஒரு பீச் டெஸ்டினேஷன். ஃபர்ஸ்ட் டைம் இந்த வருஷம் தான் போனோம். ரெண்டுமே ஈக்குவலி குட். எனக்கு வந்து ரெண்டுத்துக்கு நடுவில் பிக் பண்ணுறது வந்து ரொம்ப ஒரு மாதிரி ஒரு டஃப் சாய்ஸாக தெரியுது. ஒரே ஒரு அட்வான்டேஜ் ஃபார் மால்தீவ்ஸ் என்னன்னா, it is close to India. இந்தியாவிலேருந்து ஜஸ்ட் ஒரு டூ ஹவர்ஸ் ஃப்ளை பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து மால்தீவ்ஸ் போயிடலாம். பட் ஹவாயும் மால்தீவ்ஸும் ஆல்மோஸ்ட் உங்களுக்கு அந்த ஆம்பியன்ஸ், அந்த லுக், ஃபீல் எல்லாமே வந்து ஒரே மாதிரி தான் இருக்கும்.
ஆனால் என்ன ஒரு ஃபன் பார்ட்னா, நம்ம ரெண்டு பேர்த்துக்கும் ஸ்விம்மிங் தெரியாது, இருந்தாலும் போனோம்.
<laughs>
ஃபேமிலியில் தெரிஞ்ச ஒரே ஒரு பர்சன் வந்து ஆத்விக் தான்.
எஸ், சாத்விக் தான். ஸோ ஆத்விக் ஸ்விம்மிங் தெரிஞ்சனால இந்த மாதிரி இடங்களுக்குலாம் போகும்போது அவன் தைரியமா இறங்கிடுவான். நாங்கள் அஃப்கோர்ஸ் வந்து இந்த லைஃப் வெஸ்ட்லாம் போட்டுட்டு அஹ், கொஞ்சம் ப்ரிகாஷனரி மெஷர்ஸ்லாம் எடுத்துட்டு தான் வந்து கடல்ல இறங்குவோம்.
சரி, apart from all these things, ஒரு யூனிக் பிளேஸ் விசிட் பண்ணனா என்ன பிளேஸ்?
ஆ. யூனிக் பிளேஸ்னா maybe I will say like, ஏன்னா நம்ம நிறைய இன்டர்நேஷ்னல் travel பண்ணிட்டு தான் இருக்கோம். பட் எல்லாமே வந்து நம்ம ஃப்ளை பண்ணி போவோம். ஸோ ஒரு டிஃப்ரெண்ட் எக்ஸ்பீரியன்ஸ் அப்படின்னா வந்து நம்ம ரோட் ட்ரிப்பாக வந்து ஒரு இன்டர்நேஷ்னல் கண்ட்ரி பார்டரை வந்து கிராஸ் பண்ணி போகிற அந்த எக்ஸ்பீரியன்ஸ் வந்து கொஞ்சம் யூனிக்காக நான் ஃபீல் பண்ணேன். ஏன்னா வந்து ஒரு ரெண்டு டிஃப்ரெண்ட் எக்ஸ்ட்ரீம்ஸ் பார்த்தேன்னு கூட சொல்லலாம். ஃபார் எக்ஸாம்பிள் வந்து ஒரு ரோட் ட்ரிப்பாக வந்து நம்ம யூஎஸ்ஏலேருந்து மெக்சிகோ போயிருந்தோம். ஐ மீன் லைக் சாண்டியாகோலேருந்து டிரைவ் பண்ணி மெக்சிகோவில் இருக்க டிவானா அப்படிங்கிற ஒரு பார்டரில் இருக்க ஒரு சிட்டி வந்து போய் விசிட் பண்ணோம். ஆன் the other hand இந்த சைடு வந்து பார்த்தோம் அப்படின்னா சியாட்டல்லேருந்து கனடா வான்கோவர் போய் விசிட் பண்ணோம். ஸோ இது ரெண்டுமே வந்து பார்த்தீங்கன்னா அந்த பார்டர் கிராஸ் பண்ணும்போது கனடாவில் வந்து உங்களுக்கு அந்த ரொம்ப பீஸ்ஃபுல்லாக இருக்கும், அங்கே வந்து ஒரு ஃப்ரெண்ட்லி நேச்சராக இருக்கும். பட் மெக்சிகோவில் வந்து பயங்கர ப்ரொடெக்ஷனோட உங்களுக்கு ஒரு வால்ஸே இருக்கும், border வால்ஸே இருக்கும்.
Border wall border wall
ஸோ அது பார்த்தீங்கனாலே கொஞ்சம் ஒரு மாதிரி பயமாக தான் இருக்கும். ஏன்னா நிறைய செக்யூரிட்டி எல்லாமே வந்து ஒரு எப்படி சொல்றது, ஒரு மாதிரி பார்த்தாலே வந்து ஒரு டெரிஃபிக்காக இருக்கும்னு தான் சொல்லுவேன். அவ்வளோ
ப்ளஸ் நம்ம கிராஸ் பண்ண வாட்டி ஒன் ஆஃப் the ட்ரக்கில் வந்து பார்த்தீங்கன்னா police with lot of guns வச்சுருந்தாங்க.
கரெக்ட். ஏன்னா அந்த பார்டர் வந்து அவ்வளோ highly protected. Basically U S A and மெக்சிகோக்குள்ளார நிறைய விஷயங்கள் போயிட்டு இருக்கனால, ஸோ அந்த இல்லீகல் இமிகிரன்ஸ் அந்த மாதிரிலாம் வந்து நிறைய விஷயங்கள் போயிட்டு இருக்கு. ஸோ அதனால வந்து அந்த பார்டர் வந்து பயங்கர ப்ரொடெக்டடாக இருக்கிற ஒரு பார்டர். அதை நீங்கள் கிராஸ் பண்ணும்போது நமக்கே வந்து ஒரு மாதிரி திக்கு திக்கு திக்குன்னு இருக்கும். பட் இங்கே கனடா வந்து நீங்கள் யூஎஸ்ஏலேருந்து போகும்போது ஒரு மாதிரி ரொம்ப ஃப்ரெண்ட்லியாக ஜாலியாக உங்களுக்கு அது ஃபீலே ஆகாது. நீங்கள் ஒரு இந்த கண்ட்ரிலேருந்து அந்த கண்ட்ரிக்கு போறீங்கன்ற மாதிரி ஃபீலே ஆகாது.
இத்தனை விஷயங்கள் சொன்ன, பட் ஆனால் இந்தியா ட்ரிப்பு உனக்கு எப்படி இருந்துச்சு? அதில் வந்து என்னென்ன மெமரபிள் ஈவெண்ட்ஸ், அதை பற்றி சொல்லவே இல்லை.
இந்தியா ட்ரிப் ஹோல்சமாகவே வந்து ஒரு ஸ்பெஷலான ட்ரிப் அப்படின்னு தான் கண்டிப்பாக சொல்லுவேன். ஏன்னா நம்ம மக்கள் எல்லாம் போய் சொந்த பந்தம் எல்லாத்தையும் போய் பார்க்கும்போது கண்டிப்பாக வந்து நமக்கு அதில் இருக்க ஹாப்பினஸ் வேற எங்கேயுமே நமக்கு கிடைக்காது. அதை தாண்டி வந்து இந்த தடவை வந்து நிறைய இந்தியாக்குள்ளாரியே வந்து நிறைய இடங்களுக்கு வந்து travel பண்ணுற மாதிரி ஒரு ஆப்பர்ச்சுனிட்டியும் கிடைச்சிது. ஃபார் எக்ஸாம்பிள் வந்து நம்ம ஒசூரில் போகும்போது பார்த்தோம் அப்படின்னா வந்து நம்ம லைவாக வந்து உழவர் சந்தையில் போயிட்டு காய்கறிலாம் வாங்கிட்டு வந்து அங்கே வீட்டில் உட்காந்து சமைச்சிலாம் சாப்பிட்டோம். ஸோ அதெல்லாம் வந்து ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு மெமரி அப்படின்னு சொல்லுவேன். அப்புறம் சென்னையில் வந்து மகாபலிபுரம் வந்து ஃபார் the first time ஆத்விக்கை வந்து கூட்டிகிட்டு போய் பார்த்தோம். லைக் நாங்கள் வந்து நிறைய தடவை போயிருக்கோம், பட் ஆத்விக் வந்து ஃபர்ஸ்ட் டைம் வந்து இப்போ போகும்போது தான் பார்த்தான். ஸோ ஆமாம், நிறைய school kids இருந்தாங்க.
அங்கே நிறைய school kids லாம் உங்ககிட்ட ஃபோட்டோ எடுத்தாங்கல்ல?
ஸோ இந்த மாதிரி ஒவ்வொரு இடம், அதே மாதிரி ட்ரிச்சி போகும்போது அது எங்கள் பாட்டி தாத்தா இருந்த ஊர். ஸோ அங்கே வந்து மலைக்கோட்டை, ஸ்ரீரங்கம் இந்த மாதிரி இடத்துக்கெல்லாம் வந்து நம்ம போய் விசிட் பண்ணோம். ஸோ ஒரு சில வேண்டுதல்லாம் இருந்தது, அதையும் வந்து நிறைவேற்றியாச்சு. கோயிலுக்கு போகிறது, குலதெய்வத்துக்கு போகிறது, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் அந்த இந்தியா ட்ரிப்பில் பண்ணோம். முக்கியமாக நிறைய நம்மளோட வியூவர்ஸ் அங்கங்கே அங்கங்கே லைக் சேலம் மேட்டூர்லலாம் போகும்போது அந்த மேட்டூர் டேம் விசிட் பண்ணும்போதெல்லாம் நிறைய பேர் வந்து பேசினாங்க. நீங்கள் யூஎஸ்ல இருந்தேன்னு நினச்சிங்க, எப்படி திடீர்னு இங்கே வந்தீங்க, எப்படி இருக்கீங்க அப்படின்ட்டுலாம் ரொம்ப கேஷுவலாக வந்து நம்மக்கிட்ட பேசினாங்க. ஸோ அது ஒரு மாதிரி ரொம்ப ஒரு வார்ம் வெல்கமிங்காக இருந்துச்சு. எப்பயுமே நம்ம வந்து கமெண்ட்ஸை பார்த்துட்டு தான் ஓகே மக்கள் இப்படி நினைக்கிறாங்களா அப்படின்ட்டு நம்ம நினைப்போம். பட் மக்களே லைவாக வந்து அங்கங்கே ஒவ்வொரு இடத்துல வந்து டிஸ்ட்ரிபியூட்டடாக பார்த்து பேசும்போது ஒவ்வொருத்தரும் சொல்கிற அந்த கமெண்ட்ஸ் வந்து நமக்கு டெஃபினட்டாக வந்து லைஃப்பில் வந்து பயங்கர மோட்டிவேட்டிங்காக இருக்கும். நம்ம நெக்ஸ்ட் இயர் இன்னும் நம்ம நல்லா பண்ணணும் அப்படிங்கிறது தான் எனக்கு ஆக்சுவலாக இப்போ தோணுது.
உன்னோட வியூவர்ஸ் வந்து மோஸ்ட் ஃப்ரீக்வெண்ட்லி ஆஸ்க்ட் கொஷின்னா, எப்போ பார்த்தாலும் சுற்றிக்கிட்டே இருக்கீங்களே, travel பண்ணிக்கிட்டே இருக்கீங்க, ஏகப்பட்ட பிளேசஸ் போகிறீங்க, நீங்களாம் படிப்பீங்களா மாட்டிங்களா, school இருக்குமா இருக்காதா, இத்தனை கொஷின் வருது. ஸோ இதோட ஆன்சர் உன்னோட என்ன, உன்னோட ரெஸ்பான்ஸ் என்ன?
Good question. என் என்ன ரெஸ்பான்ஸ்னா, சி லைக் நம்ம வந்து இங்கே யூஎஸ்ல வந்து பார்த்தோன்னா அத்விக்கோட வெக்கேஷன் பேஸ் பண்ணி தான் எங்கனாலுமே நம்ம travel பண்ணுறது. அவனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மிட் வின்டர் பிரேக் அப்படின்னு இருக்கும், வின்டர் பிரேக்குன்னு இருக்கும், சம்மர் பிரேக்கு, ஸ்ப்ரிங் பிரேக்கு, இந்த மாதிரி வந்து அங்கங்கே வந்து ஒரு ரெண்டு மூணு மாதத்துக்கு ஒரு தடவை வந்து ஃபோர் டு ஃபைவ் டேஸ் கலெக்டிவாக வந்து ஹாலிடேஸ் இருக்கும்.
ஸ்ப்ரிங்
ஸோ அந்த வெக்கேஷனை பிளான் பண்ணி நம்ம ஒரு ட்ரிப்பு மாதிரி போய் பிளான் பண்ணுறது போகிறது தான். ஸோ அப்போ அந்த போகிற நாலு நாள் அஞ்சு நாளில் போகிற இடங்கள்ல வந்து எடுக்கிற வீடியோ தான் நான் வந்து எடிட் பண்ணி ஸ்லோவாக வந்து த்ரூ அவுட் the month அடுத்த ஒரு மாதம் ரெண்டு மாதத்துக்கு வந்து நான் வந்து லான்ச் பண்ணிட்டு இருப்பேன் நம்ம சேனலில். ஸோ மேபி பார்க்குறவங்களுக்கு வந்து ஏதோ throughout the year three sixty five days நம்ம ஏதோ ஊர் சுற்றிட்டே இருக்க மாதிரி இருக்கும். பட் ப்ராக்டிக்கலி அப்படி பண்ண முடியாது. அவன் ஸ்கூலுக்கு போகணும், எங்கள் ஹஸ்பண்ட் வந்து ஆஃபீஸும் போய் பார்த்தாகணும், ப்ளஸ் நானும் வந்து ரெகுலராக மற்ற ஜாப் எல்லாமே பண்ணி ஆகணும். ஸோ எஸ், வெக்கேஷனில் போகிற வீடியோ தான் வந்து நம்ம ஸ்ப்ளிட் பண்ணி நம்ம சேனலில் போட்டுட்ருக்கோம். So it is not like throughout the year நம்ம travel பண்ணுறோம் அப்படின்ட்டு அர்த்தம் கிடையாது.
கிளாஸ்லாம் கட்டடிக்காத போகிறீங்க, அதான் சொல்ல வரேன்.
எஸ், ஆமாம், கிளாஸ் நம்ம அப்படிலாம் ஒன்றும் பெருசாலாம் கட்டடிச்சலாம் இல்லை.
ஸோ போன வருஷம் இப்போ டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோரில் எத்தனை Leave போட்டிருப்போம்?
Maybe due to sick ஒரு two three days போட்டிருப்போம்.
ah sick leave ஒரு hardly one or two days அவ்வளோதான். ரொம்ப லீவ்லாம் போட்டதில்லை. ஆத்விக் அப்படிலாம் என்னைக்கும் school போக மாட்டேன்லாம் என்னைக்கும் சொல்ல மாட்டான். இங்கே படிக்கிற குழந்தைங்க ஜென்ரலாக வந்து school போகணும் அப்படின்னு தான் விருப்பப்படுவாங்க. அதனால வந்து <laughs> பார்த்தீங்களா, he is very excited.
இல்லை இல்லை நான் எது கேட்டேன் அப்படின்னா, Leave போட்டுட்டு ஊர் சுற்றுறீங்களா இல்லையா, அந்த இதுக்காக கேட்டேன் நான்.
ஆ ஓ, அதுக்கு கேட்குறீங்களா? எஸ், அஃப்கோர்ஸ். நம்ம ஜென்ரலாகவே வந்து ஒரு அகாடமிக் இயரில் மேக்ஸிமம் ஒரு ஒன் ஆர் டூ டேஸ் ஏதாவது சிக் leave மாதிரி போட்டிருப்போம். இல்லைனா வந்து பெருசாக லீவே நாங்கள் எடுத்ததே கிடையாது. இதுக்கு என்ன நம்ம ஸ்கூலில் போய் ப்ரூவ் பண்ண முடியும்? ஸோ இதுதான் வந்து உண்மைனா இதுதான். பெருசாக நாங்கள் leave எடுத்ததில்லை. வெளியில் நம்ம ட்ரிப்பு போகிறது எல்லாமே வந்து ஆதிக்கோட வெக்கேஷன், அவனுக்கு கிடைக்கிற ஸ்கூலில் கிடைக்கிற holidays அப்போ போகிறது தான்.
உன்னோட சேனல் பொறுத்த வரைக்கும் டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோர் ஜேர்னி எப்படி, ஹிட்டு ஹிட்டா ஃப்ளாப்பா?
ஹிட்டா ஃப்ளாப்பா எப்படி சொல்கிறது? லைக் நம்ம வந்து ரெண்டு சேனல் பண்ணிட்டு இருக்கோம் சைமல்டேனியஸாக. லைக் வந்து get set go Tamil அப்படின்ட்டு ஷார்ட்ஸ்க்காகவே ஒரு exclusive channel, two point eight million subscribers இருக்காங்க. ப்ளஸ் இந்த vlog channel oh my Thagaval பார்த்தோன்னா எயிட் தேர்ட்டி கே சப்ஸ்கிரைபர்ஸ் வச்சு நம்ம எல்லாமே ரன் பண்ணிட்டு இருக்கோம். கம்ப்ளீட்டாக எங்களோட சொந்த முயற்சி. இங்கே வந்து நமக்கு வந்து ஹெல்ப்புக்கெலாம் ஆள் எதுவுமே கிடையாது. லைக் ஹவுஸ் ஹோல்ட் சோர்ஸாக இருக்கட்டும், டே டு டே லைஃப்பில் நம்ம பண்ணுற எல்லா சின்ன சின்ன வேலைகள், அதுக்கப்புறம் இப்போ கேமராமேனே பார்த்தீங்கன்னா என்னோட ஹஸ்பண்ட் தான் பிஹைண்ட் the சீனில். ஸோ க்ரியேட்டிவாக என்ன கண்டென்ட் போடலாம், எடிட்டிங் ப்ராசஸ் எல்லாமே நான் தான் வந்து like nine to five job மாதிரி ஆக்சுவலி இங்கே பண்ணிகிட்டு இருக்கேன். ஸோ நம்ம பண்ணுற விஷயத்துக்கும் வந்து பார்த்தோன்னா மக்கள்கிட்ட இருந்து அவ்வளோ அழகாக வந்து ரெஸ்பான்ஸ் கிடைக்குது. ப்ளஸ் ரிவார்ட்ஸ் வந்து நமக்கு கிடைக்குது. ஸோ பர்சனலி வந்து நான் வந்து ரொம்ப ரொம்ப சாட்டிஸ்ஃபைட். ஒவ்வொரு வருஷம் இப்போ நம்ம நாலு வருஷமாக பண்ணுறோன்னா ஒவ்வொரு வருஷமும் ஒரு க்ரோத் வந்து நம்ம காமிச்சிட்டு தான் இருக்கோம்.
நான் கேட்ட கேள்வி நீ சொல்லவே இல்லையே, ஹிட்டா ஃப்ளாப்பா?
ஹிட்டா ஃப்ளாப்பான்னு எப்படி நான் சொல்றது? ஆக்சுவலாக வந்து மக்கள் தான் சொல்லணும். என்னால் முடிஞ்ச அளவுக்கு என்னோட நாலேஜுக்கு தக்கன விஷயங்கள் வந்து நம்ம வீடியோவாக ஜென்ரேட் பண்ணி நான் வந்து போட்டுட்டு தான் இருக்கேன். ஸோ ஹிட் ஆர் ஃப்ளாப் அது வந்து மேபி நீங்கள் வந்து உங்களுக்கு என்ன தோணுதோ நீங்கள் வந்து கமெண்ட்ஸில் வந்து ஷேர் பண்ணலாம். இல்லை உங்களுக்கு வேறு ஏதாவது வந்து இன் பர்டிகுலராக இந்த மாதிரி கான்டென்ட்லாம் நீங்கள் ஜென்ரேட் பண்ணுங்க அப்படின்னாலும் நீங்கள் அதை வந்து ஷேர் பண்ணலாம். ப்ளஸ் ஏதாவது ஏரியாஸில் முக்கியமாக வந்து நான் இம்ப்ரூவ் பண்ணணும், இன்னும் கொஞ்சம் இது பெட்டராக பண்ணுங்க அப்படின்னு நினச்சிங்கனாலும் நீங்கள் ஷேர் பண்ணலாம். Whatever it is, I leave it up to the viewers.
நீ கூட சொல்லிட்டு இருந்த ஒன் ஆஃப் the viewer வந்து கேட்டாங்க அப்படின்ட்டு, ஓமை தகவல்னு வச்சுட்டு எந்த தகவலுமே சொல்ல மாட்டேங்கிறீங்களே அப்படின்ட்டு. உன்னோட வியூ என்ன twenty twenty four as per twenty twenty four உன்னோட கான்டென்ட்?
Twenty twenty ஃபோரில் அது என்னன்னா நம்ம இந்த வருஷம் நிறைய travel பண்ணுற மாதிரி அமைஞ்சிருச்சு. ப்ளஸ் வந்து இப்போ கப்புள் vloggers அப்படின்னு சொல்கிற மாதிரி நம்ம சேனலை வந்து எப்படி சொல்லலாம்னா நம்ம வந்து ஒரு ஃபேமிலி vlogger அப்படின்னு கூட நம்ம சொல்லலாம். ஏன்னா எங்கே போனாலும் வந்து ஆஸ் அ ஃபேமிலியாக தான் நாங்கள் travel பண்ணுவோம். ஈவன் என்னோட டே இன் my லைஃப்னா என்னோட கிட்டோட டே இன் my life எல்லாமே வந்து இன்க்ளூடடாக தான் வரும். ஸோ நம்ம ஒரு ஃபேமிலி vloggerன்னு சொல்லலாம். நம்ம சேனலில் வந்து பார்த்தோன்னா இப்போ நம்ம travel பண்ணுறோன்னா நம்ம Travel பண்ணுற எக்ஸ்பீரியன்சஸ் வந்து ஷேர் பண்ணுவோம். அதுக்கப்புறம் வந்து நம்ம வீட்டில் ஏதாவது நான் வந்து ஏதாவது குக்கிங் ரெசிபீஸ்லாம் பண்ணுறேன்னா அதை வந்து டே இன் my life அப்படின்னு சொல்லி ஷேர் பண்ணுவேன். ப்ளஸ் இங்கே லோக்கல் ஃபெஸ்டிவல்ஸ்லாம் நடக்கும்போது அந்த ஃபெஸ்டிவ் holiday மூடெல்லாம் வந்து அந்த வைபை வந்து ஷேர் பண்ணுற மாதிரி நிறைய வீடியோஸ் வந்து போட்டிருக்கோம். இப்போ ரீசெண்டாக வந்து லைக் கிறிஸ்மஸ்க்கு கூட நம்ம வந்து அந்த மாதிரிலாம் பண்ணியிருக்கோம். அதுக்கப்புறம் வந்து ஷாப்பிங் வீடியோஸ் பண்ணுவோம். ஸோ பேசிக்லி வந்து பர்டிகுலர் <laughs> எக்ஸாக்ட்லி இது வந்து it's not a news channel, but வந்து அஹ், பல்வேறு எல்லா ஜேர்னல்ஸ்லுமே நம்ம இருக்கோம்.
பேசிக்கலி நம்மளது வந்து ஒரு நியூஸ் சேனல் இல்லை.
நம்ம as such real டைமாக வந்து ஷோகேஸ் பண்ணுறோம், அவ்வளோதான் சொல்லுவேன் நான். இங்கே எதுவுமே வந்து மறைக்கிறதுக்கு எதுவுமே இல்லை. நம்ம இங்கே யூஎஸ்ல என்ன கைண்ட் ஆஃப் லைஃப் ஸ்டைலில் இருக்கோம், ஆஹ் என்ன மாதிரி ஸ்கூலில் ஆத்விக் படிக்கிறான், என்ன மாதிரி அகாடமிக்ஸ் போயிட்டுருக்கு, ப்ளஸ் வந்து நம்ம இங்கே லோக்கலில் எங்கெங்கெல்லாம் travel பண்ணி போய் பார்க்குறோம், இங்கே என்னென்ன ஈவெண்ட்ஸ் வந்து லைவ்லியாக போயிட்டுருக்கு, எல்லாமே வந்து நம்ம கவர் பண்ணி போடும்போது அங்கங்கே நடக்கிற தகவல் வந்து கண்டிப்பாக வந்து நம்ம வீடியோவில் ஷேர் பண்ணிட்டு தான் இருக்கோம். எஸ், கண்டிப்பாக இன்னொரு விஷயம் என்ன சொல்வேன்னா, ஆஹ் எல்லா தகவலும் எல்லாத்துக்குமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு சொல்ல முடியாது. என்னோட டே டு டே லைஃப்ல நம்ம ஆன் the கோ அந்த ப்ராசஸ்ல நம்ம எங்கெல்லாம் போயிட்டு நம்ம ஷூட் பண்ணி ஷேர் பண்றோமோ கண்டிப்பா அதுல வந்து ஒன் ஆர் டூ இன்ஃபர்மேஷன் வந்து ஒவ்வொரு வீடியோலையும் கண்டிப்பா இருக்கும்.
அடுத்ததாக ஒரு most important question, three sixty five டேஸும் எப்படி வந்து நீங்கள் வந்து ஒரு ஹாப்பி கண்டென்ட்டாக போடுறீங்க, உங்கள் சைடில் வந்து த்ரீ சிக்ஸ்டி ஃபைவ் டேஸும் ரொம்ப ஹாப்பியாக இருக்கா அப்படின்னு கேட்குறாங்க.
ம்.
அதுக்கு உன்னோட பெர்ஸ்பெக்டிவ்?
யார் நான் ஹாப்பியா இருக்கேனா? ஆஹ் என்ன சொல்றது, த்ரீ சிக்ஸ்டி ஃபைவ் டேஸ் தான் ஆண்டவன் எல்லாத்துக்கும் கொடுத்துருக்கான். But at the same time எல்லாத்துக்குமே வந்து த்ரீ சிக்ஸ்டி ஃபைவ் டேஸ் வந்து ஒரே மாதிரிலாம் இருக்காது. ஓ, ஒரு நாள் நல்லா இருக்கும், ஒரு மாதிரி ஒரு டைப்பாக போகும், ரொம்ப டிப்ரெஸ்டாக இருக்கும் ஒரு சில நாள். ஒரு சில நாள் வந்து நீங்கள் நினச்சது கண்டிப்பாக நடக்கவே நடக்காது, அப்போல்லாம் வந்து செம காண்டாகும். ஸோ இந்த மாதிரிலாம் எல்லாமே வந்து இருக்குது த்ரூ அவுட் the year எல்லா டேஸுமே நமக்கும் வந்து நடக்கிறது தான். பட் நம்ம வீடியோவில் அஸ் சச் வந்து என்றைக்குமே வந்து நாங்கள் என்ன எங்களோட பர்சனலாக நடக்கிற செட்பேக்ஸ் எதையுமே வந்து அஹ், இது வரைக்கும் ஷோகேஸ் பண்ணதே கிடையாது. ஆஹ் எதுக்கு நமக்கு நடந்த ஒரு சோகம் நம்மளோடய போகட்டுமே, நம்ம வீடியோவில் காமிக்கிறது வந்து ஒரு பாசிட்டிவாக ஒரு நல்ல விஷயத்த ஒரு தகவலை ஷேர் பண்ணோம்னா அதை யா- யாரோ ஒருத்தருக்கு எங்கேயோ ஒரு இடத்துல வந்து ஹெல்ப்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா ஒரு நல்லதாக இருக்கும். ஸோ அந்த ஒரு மைண்ட் செட்டில் தான் நம்ம வந்து ஹோல் சேனலே வந்து இத்தனை மூணு நாலு வருஷமா இப்போ பண்ணிட்டு இருக்கோம். ஸோ சிரிச்சிட்டு இருக்கேன்னா லைக் எஸ் அஃப்கோர்ஸ் எல்லா வீடியோலையும் வந்து நம்ம ஒரு பாசிட்டிவாக இருக்கிற ஒரு டைம் பீரியட்ல எடுக்கிற வீடியோஸை தான் உங்களோட நான் ஷேர் பண்ணுறேனே தவிர என்னோட பர்சனல் செட்பேக்ஸ், எனக்கு உடம்பு சரியில்லாத டைமு இல்லை ஃபேமிலியில் ஏதாவது இஷ்யூஸ் போயிட்டு இருக்கு அந்த டைம்லலாம் வந்து நான் என்றைக்குமே வீடியோ எடுத்தது கிடையாது. இல்லை அதை மாதிரி ஒரு விஷயத்த வந்து நான் வீடியோவில் ஷேரும் பண்ணது கிடையாது. ஸோ அதனால மேபி உங்களுக்கு அப்படி தோணலாம்.
ஸோ வியூவர்ஸ் ரிக்வஸ்ட் பண்ணால் ஷேர் பண்ணுவியா?
ஆஹ் எனக்கு தெரிஞ்சு it's a personal choice இல்லையா? என் என் என்னை பொறுத்த வரைக்கும் நம்ம சோகம் நம்ம கஷ்டம் நம்மளோட போகட்டும், அவ்வளோதான்.
பேசிக்கலி உன்னோட channel not for that.
S, நம்ம வந்து பாசிட்டிவா நல்ல விஷயத்த ஷேர் பண்றது, ஆஹ் இந்த என்ன சொல்றது கிளிக் பைட்ஸ்க்காக நெகட்டிவ் தம்ப்நெயில்ஸ் வைக்கிறது, நெகட்டிவிட்டியாக எனக்கு இப்படி ஆயிடுச்சு, அப்படி ஆயிடுச்சு, இப்படி போச்சு அந்த மாதிரி பேசுறது அப்படி ஜென்ரலாக இது வரைக்கும் நம்ம ஃபோர் இயர்ஸ் ஆஃப் நம்ம சேனல் ஹிஸ்ட்ரியில் போய் பார்த்தீங்கன்னா ஒன்று ஒரு வீடியோ கூட அப்படி இருக்காது. ஒரு நல்ல பாசிட்டிவாக ஒரு நல்ல ஒரு நல்ல விஷயத்த குட் நியூஸை ஷேர் பண்ணுற மாதிரி தான் ஒவ்வொரு வீடியோவுமே இருக்கும்.
அனதர் செக்ஷன் ஆஃப் வியூவர்ஸ் வந்து உங்கள் சேனல் வந்து அடிக்கடி அவுட் சைட் ரெஸ்டாரண்ட் பார்க்குறோம், நிறைய நீங்கள் அன்ஹெல்த்தி ஃபுட்டு சாப்பிட்றீங்க போல இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அதோட உன்னோட பெர்ஸ்பெக்டிவ் என்னது?
அன்ஹெல்தி ஃபுட் அப்படின்ட்டு இல்லை, கண்டிப்பாக ஹோம் ஃபுட்டுக்கு ஈக்குவலாக வேறு எந்த ஃபுட்டும் கம்பேர் பண்ண முடியாது. ஸோ இங்கே ஃபேமிலியாக நம்ம பார்த்தோம் அப்படின்னா ஒரு மந்த்லி எவ்வளோப்பா சாப்பிடுவோம்?
ஒரு two to three times போவோம்.
Two to three times வெளியில் போவோம். ஸோ அந்த ஃப்ரீக்வெண்ட் இன்டர்வல் அந்த இன்டர்வல் கேப்பில் வந்து கண்டிப்பாக போய் சாப்பிட்றது தான். பட் அதை தாண்டி வந்து நம்ம ஆர்டர் பண்ணி வீட்டுக்கு டோர் டெலிவரி பண்ணி சாப்பிட்றது அந்த மாதிரிலாம் வந்து என்றைக்குமே சாப்பிட மாட்டோம். ஃபுல்லாகவே வந்து ஹோம் குக்ட் ஃபுட்டு தான் வந்து த்ரூ அவுட் the month வந்து நம்ம சாப்பிட்றது. ஒரு மூணு நாலு தடவை நம்ம வெளியில் போகும்போது சாப்பிட்றது. மேபி நம்ம ட்ரிப்பு மாதிரி போகிற டைமில் எஸ் அவாய்ட் பண்ண முடியாது. அந்த ஒரு டூ த்ரீ டூ டேஸ் ஒரு ஃபோர் டேஸ் ட்ரிப்புனா நம்ம கம்ப்ளீட்டாக வெளியில் சாப்பிட்ற மாதிரி தான் இருக்கும். அதை தாண்டி என்ன சொல்ல, ஆக்சுவலாக சொல்ல போகணும்னா நம்ம இந்தியா இப்போ ரீசெண்டாக விசிட் பண்ணும்போது அங்கே ஆக்சசபிலிட்டி வந்து நிறையா இருக்குது. ஸோ மக்கள் வந்து பார்த்தோன்னா லைக் ஸ்விக்கி, ஜொமேட்டோ அப்படின்ட்டு காஃபி டீலேருந்து ஆர்டர் பண்ணி சாப்பிட்டுட்டு இருக்காங்க. ஸோ அந்த அளவுக்குலாம் நம்ம இங்கே பண்ணதே கிடையாது. அதான் ரெஸ்டாரண்ட் அந்த மாதிரி மந்த்லி ட்வைஸ் ஆர் த்ரைஸ் போய் சாப்பிட்றது ஒன்று தான்.
டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோர் பற்றி ஃபுல் ரிவ்யூ இப்போ பார்த்தாச்சு. என்னென்ன பண்ண, எங்கெங்கெல்லாம் போன, உன்னோட கோல்ஸ்லாம் அச்சீவ் பண்ணியா இல்லையா டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோரில் எல்லா எல்லாத்த பற்றியும் பார்த்தோம். ஸோ இப்போ இன்னும் ஃபியூ ஹவர்ஸில் வந்து டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ் ஆரம்பிக்க போகுது. ஸோ என்ன சொல்ல பார்க்குற டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ்க்கு?
Twenty twenty five always best wishes எல்லாத்துக்குமே. ஃபர்ஸ்ட் அதுதான். அதுக்கப்புறம் வந்து be positive, stay positive, ignore negativity. ஏன்னா இன்னைக்கு வந்து ஒரு அவ்வளோ ஒரு நெகட்டிவான வேர்ல்டில் தான் நம்ம எல்லாருமே வாழ்ந்துட்டு இருக்கோம். டே டு டே வந்து எங்கே பார்த்தாலும் வந்து நமக்கு நெகட்டிவிட்டி தான் நிறையா வந்து ஹிட் ஆகுது மைண்டில். ஸோ அதெல்லாம் கொஞ்சம் தள்ளி வச்சுட்டு நமக்கு நாமளே வந்து ஃப்ரம் the inner soul கொஞ்சம் பாசிட்டிவாக நம்ம திங்க் பண்ண ஆரம்பித்தோம்னாலே நிறைய சேலஞ்சஸ் வந்து ஈஸியாக ஃபேஸ் பண்ணலாம் அப்படிங்கிறது தான் என்னோட இதை தான் நான் ஃபாலோ பண்ண ட்ரை பண்ணுறேன். எது எதை சொன்னாலும் வந்து நான் இதை பண்ணிட்டேன் அதனால உங்ககிட்ட சொல்கிறேன் அப்படின்னு கிடையாது. இது எல்லாமே வந்து it's a self learning experiences தான். இதை தான் நானும் ட்ரை பண்ணி ஒவ்வொரு நாளும் வந்து லேர்ன் பண்ணி லேர்ன் பண்ணி ஒரு ஒரு எக்ஸ்பீரியன்ஸ்லையும் வந்துட்டே இருக்கேன். ஸோ அதே தான் எல்லாத்துக்கும் நான் சொல்லுவேன், like stay positive, be strong and உங்களுக்கு ஒரு விஷயம் பண்ணணும்னு தோணுச்சுன்னா just go ahead and do it. யாருக்காகவும் நீங்கள் வந்து யோசிக்கலாம் வேண்டாம். அதே மாதிரி பி ஹானஸ்ட். என் எங்கே எந்த விஷயம் பண்ணுறதா இருந்தாலும் யாரையுமே வந்து பேக் ஸ்லைட் பண்ணாமல் உண்மையாக நம்ம இருந்தோம்னாலே things will fall in your path அப்படிங்கிறது தான் என்னோட நம்பிக்கை. சரி, வீடியோ எடுக்கிற எடுக்கிறேன்ட்டு என்னையவே கேள்வி கேட்டுட்டு இருக்கீங்க. நீங்க என்ன பண்ண போறீங்க இந்த புது வருஷத்துக்கு? உங்களோட பங்களிப்பு என்ன, உங்களோட முயற்சிகள்லாம் என்னவா இருக்க போகுது?
என்ன நியூ இயர் ஆரம்பித்த உடனே ஒரு டென் டேஸில் விடாமுயற்சி பாட படம் பார்க்கணும்.
அடப்பாவீங்களா?
ஆமாம், விடாமுயற்சி பா பார்த்துட்டு அதுக்கப்புறம் எல்லாமே முயற்சி பண்ண வேண்டியது.
எஸ், என்னோட ஹஸ்பண்ட் வந்து ஒரு தீவிரமான ஒரு தலை ஃபேன் அப்படிங்கறதுனால ஆப்வியஸ்லி படம் ரிலீஸ் ஆனால் மொதல் ஆளாக தேட்டரில் நீங்கள் தான் இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஆஹ் நாமளும் ஆஸ் அ ஃபேமிலியாக போக தான் போகிறோம். Very excited for the movie also. So on the over go இதெல்லாமே வச்சுட்டு எப்படி இந்த வீடியோ இதோட முடிச்சிடலாமா? நெக்ஸ்ட் வந்து நெக்ஸ்ட் வீடியோ வந்து நம்ம மீட் பண்ணும்போது நம்ம வந்து ஒரு புத்தாண்டுல நியூ இயர்ல வந்து மீட் பண்ணுவோம். So until then, bye.